லிபியா, இப்போ எதுக்கு ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்? சும்மா எதுக்கெல்லாம் ஓவர் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு?
அது எப்படி மதன், எல்லார் முன்னாடியும் உன் பொண்டாட்டியை அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுத்துட்ட?
ஏய், அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னதுடி. பைத்தியம், அதுக்கு தான் இப்படி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கியா? நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன்.
இல்ல, எனக்கு புரியல, எது சின்ன விஷயம் சொல்ற? எல்லாரும் முன்னாடியும் உன் பொண்டாட்டியை வச்சு கலாய்க்கிறது சின்ன விஷயமா?
இங்கே பாரு, நான் அதை மீன் பண்ணியே சொல்ல, நார்மலாக சொல்லிட்டு இருந்தா சரி, உனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு நான் சொன்னேன்.
உனக்கு தெரியுமா எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு?
சரி ஓகேடி, உனக்கு எல்லாம் தெரியும் சரியா? நான் தான் தெரியாமல் சொல்லிட்டேன், சாரி.
இங்க பாரு மதன், நான் வீட்ல இருக்கேன்னா அது எனக்காக இல்ல, உனக்காக தான் நான் வீட்ல இருக்கேன். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ.
லிபியா, இப்போ நீ தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்க லிபியா, சின்ன விஷயத்தை பெருசாக்கிக்கிட்டு இருக்க. ஏய் ஆமாடி, இப்போ என்ன நான் தப்பாக சொல்லிட்டேன்? நீ வீட்டிலே இருக்க, உனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னேன். இப்போ அதில் என்ன தப்பு இருக்கு?
நீ வண்டியை ஓரமா நிப்பாட்டு.
அமைதியாக வரப்போறியா இல்லையா இப்போ நீ?
நீ இப்ப வண்டியை ஓரமா நிப்பாட்டலனா நான் டோரை திறந்து குதிச்சிடுவேன்.
சரி இரு, நிறுத்துறேன். லிபியா, இப்போ எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? லிபியா, ஏய். ஹலோ கிகி, எங்கடி இருக்க? எங்கே நான் வரேன்.
மா நில்லுமா.
சொல்லுங்கண்ணா.
என்னத்தம்மா சொல்ல சொல்கிற? கொடுத்தா கடனை வாங்குறதுக்கு நான் இப்படி நாய் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கணுமா?
அண்ணா, அவர் வீட்ல இல்ல, வெளியே போயிருக்காரு. அவர் வந்தோடனே பேசிக்கிறீங்களா?
இப்படி தான் ஒவ்வொரு வாட்டி வரப்பையும் சொல்லின்னு இருக்கீங்க. எங்கம்மா போயிருக்கான் அவன்? ஒழுங்கா கடனை வந்து கட்ட சொல்லு, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
அண்ணா, கொஞ்சம் மரியாதையா பேசுங்கண்ணா.
வாங்கின கடனை கொடுக்க முடியல, உங்களுக்கு மரியாதை கேட்குதா? ஒழுங்கா அவனை வந்து காசை கொடுத்துட சொல்லு.
நானே அந்த பணத்தை திருப்பி தரேண்ணா. அந்த பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன்.
வரேன்.
ச்சே, எல்லாம் என் தலை எழுத்து.
பைத்தியக்காரி மாதிரி பேசுகிறா, கொஞ்சம் கூட அறிவில்லை அவளுக்கு. நான் என்ன வேணும் நான் பேசினேன்? ஏதோ விளையாட்டு திரும்ப நார்மலாக பேசிட்டேன், அதுக்கு அப்படி ரியாக்ட் பண்ணுறா. மச்சான் போறாடா கார்லேருந்து குதிக்கிறதுக்கு, நடு ரோட்ல நிற்க வச்சு இறங்கி போறா.
ஆ?
கொஞ்சம் கூட அறிவே இல்லடா.
ஏண்டா, உன் பொண்டாட்டி யார் முன்னாடி என்ன பேசணும்னு கூடவா தெரியாது உனக்கு?
ஏய், என்ன நீயும் இப்படியே பேசிட்டு இருக்க?
ஓ அப்படியா? இதே அந்த பொண்ணு உனக்கு எதுவும் தெரியாது நாலு பேர் முன்னாடி பேசியிருந்தா?
ஏய், நீயும் அவளை மாதிரி பேசாதடி லூசு. அவ தான் தேவையில்லாம பேசுறான்னா நீயும் பேசி டென்ஷன் ஏத்துற.
முக்கியமா அவ ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி இப்படியெல்லாம் பேசியிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப?
எனக்கு புரியல கீர்த்தி, அவ தான் புரிஞ்சுக்காம பேசுறான், நான் உங்ககிட்ட வந்து பேச சொன்னா நீயும் புரிஞ்சுக்காம பேசுற பத்தியா?
டே, புரிஞ்சிக்க வேண்டியது அவ இல்லடா, நீதான்.
ஏய், அவ தான் புரிஞ்சுக்காம பேசுறான்னா நீயும் புரிஞ்சுக்காம பேசுற கீர்த்தி.
பாரு மச்சான், இதை அப்படியே விட்டாலாம் சரிப்பட்டு வராது.
டே லூசு பயலே, அமைதியா இரு, இதுக்கு மேல எதுவும் பேசாத. உன் பொண்டாட்டிய நாலு பேர் முன்னாடி அப்படிதான் பேசுவியா? இதே அந்த பொண்ணு உனக்கு எதுவும் தெரியாது நாலு பேர் முன்னாடி பேசியிருந்தா?
நான் கிளம்புறேன்.